அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான கோதுமை மாவில் எப்படி idiyappam அவிச்சு கொள்ளலாம்னு தான் பார்க்க போகிறீங்க.
இந்த ரெசிபியை பார்த்தீங்களா, நீங்கள் கோதுமை மாவுலேயோ மைதா மாவோ பிளேன் ஃப்ளோரோ எதண்டாலும் நீங்கள் இந்த ரெசிபியை போல் பாவிக்கலாம். இந்த ரெசிபியை பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே ஒரு ரெசிபி போட்டிருக்கிறேன், பூ போன்ற இடியப்பத்தின் ரகசியமண்டு. அந்த ரெசிபியை போட்ட அப்புறம் கனவேர் டவுட்ஸ் எழுப்பியிருந்தீங்கள், வாட்டிய மாண்டா என்னண்டு, அவித்த மாண்டா என்னண்டு. அதுக்கும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், how to steam flour and.
அந்த ரெசிபின்ற வீடியோ லாஸ்ட்டில் போட்டு விடுறேன் பாருங்க.
இதில் போய் பார்த்தீங்களா எப்படி மாவு வாட்டிக்கொள்ளலாம்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் இலங்கை முறையில் இப்படித்தான் செய்து கொள்வோம். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் எந்த சேனலுக்கு வர்றீங்களா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுருங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களை வந்து சேரும். வாங்கோ இந்த வீடியோக்குள்ளே போய் எப்படி இந்த இடியப்பத்தை அவிக்கிறான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்துட்டு இந்த கப்பால் அளவு காட்ட போகிறேன் உங்களுக்கு. நான் முதல் சொன்னது போல் இந்த ரெசிபிக்கு வாட்டிய கோதுமை மாத்தான் பாவிச்சு கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கப்பால் 5 கப்பு தலை தட்டி எடுத்துக்கொள்கிறேன்.
5 கப் மா எடுத்த பிறகு அதுக்கு 1.5 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதை போட்ட பிறகு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுறேன்.
இலங்கையில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீம் பண்ண ஃப்ளோரை அவிச்சமா அல்லது வாட்டியமான்னு சொல்லிக்கொள்ளுவோம். ரெண்டும் ஒன்று தான்.
இந்த வாட்டிய மாவோட சேர்ந்து தான் அரிசி மா கலந்தாலும் சரி வேறு மா கலந்தாலும் சரி அதோடு சேர்த்து idiyappam அவிச்சு கொள்ளுவோம். இந்த மாவுக்கு ஒரு தேக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அவிச்சு கொண்டீங்கன்னா இந்த மா idiyappam காயாமல் நல்ல சாஃப்டாக idiyappam வரும். உங்களுக்கு விருப்பமென்றால் எண்ணெய்க்கு பதிலாக ஒரு தேக்கரண்டி நெய்யும் போட்டுக்கொள்ளலாம். இதையும் விட்ட பிறகு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ரெசிபின்ற அளவை பார்த்தீங்கன்னா 5 பேர் திருப்தியாக சாப்பிடக்கூடிய idiyappam உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாவை வடிவாக உருத்தி மிக்ஸ் பண்ண பிறகு இதுக்கு பாவிக்கிற கொதித்த தண்ணியை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை நான் 90 டிகிரியில் வச்சு தான் கொதிக்க வைக்க போகிறேன். அப்படி கொதிக்க வச்சு நான் சொல்கிற அளவு விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாஃப்டான ஒரு idiyappam கிடைக்கும். இப்படி ஒரு குக்கரில் கொதிக்க வைக்க முடியாட்டி நீங்கள் நார்மல் சட்டியில் தண்ணி நல்லா கொதிக்க வச்ச பிறகு பாவிக்க முன் 4-5 தடவை ஆற்றி கொள்ளுங்க. அப்படி ஆற்றிட்டு பாவிச்சிங்களா உங்களுக்கு அந்த பாகை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை கொதிக்க வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாவுக்கு 4 3/4 கப் கொதித்து தண்ணி தேவைப்படும். நான் சொல்கிற அளவுக்கு நீங்கள் மாவும் எடுத்து இந்த தண்ணியை விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிழைக்காமல் இந்த idiyappam உங்களுக்கு வரும். நீங்கள் அந்த தண்ணியை விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
நீங்கள் ஒரே நேரத்தில் இந்த தண்ணி எல்லாத்தையும் விட்டீங்களா இது அவிச்ச மாண்டோடையா சுடுதண்ணிலேயே அவிஞ்சு போடும். அதனால் நீங்கள் idiyappam அவிச்சு எடுக்கும்போது களியாக போயிடும். அதனால தான் சொல்லிக்கொள்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணைஞ்சு கொள்ளுங்கோ. இந்த மா சுடுதண்ணியில் அவிஞ்சுதண்டா உங்களுக்கு idiyappam நல்லா வராது.
இந்த ரெசிபியை பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கு இந்த கப் அளவு தான் காட்டிக்கொள்கிறேன்.
கப்பால் தான் அளவு எடுக்கணுமென்றது இல்லை. உங்களுக்கு வீட்டில் இருக்கிற கப்போ பேணியோ கிளாஸ் என்றாலும் பரவாயில்ல, நீங்கள் நான் சொல்கிற அளவுகளை ஒரே இதால் எடுத்தீங்கன்னா சரி.
ஒரே இதால் அளவுகள் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ரெசிபி பிழைக்காமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தண்ணியையும் விட்டு குழைச்சாச்சு. இதை வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு இந்த மாவை 2-3 நிமிஷம் ஒரு கோப்பி ஒண்டால மூடி ஆற விடுறேன். இதை கூட குறைஞ்சது 2-3 நிமிஷம் ஆற விட்டீங்களா காணும். ஆற விட்டு எடுத்தீங்களா உங்களுக்கு கை வச்சு பிணைஞ்சு குழைக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை 2-3 நிமிஷம் வடிவாக ஆற விட்டாச்சு. இதை இனி கையால் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். இதை மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது ஒரு மாவும் தனியே தனியே இருக்காமல் குழஞ்சி கட்டிய வர்ற அளவுக்கு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இந்த இடியப்ப ரெசிப்பியை நடுவலும் செய்கிறவைக்கு இது பழைய இருக்கும். இது நான் புதுசாக வர்றவைக்காக
உதவியாக இருக்குமென்றக்காண்டி சொல்லிக்கொள்கிறேன். இந்த இடியப்ப மா பதத்தை பார்த்தீங்களா, நான் சொன்ன அளவுகளை பின்பற்றினீங்களா நீங்கள் இப்படி குழைச்சி எடுக்கும்போதே இந்த பதம் வடிவாக உங்களுக்கு தெரியும். இந்த மாவை வடிவாக குழைச்சி எடுத்த பிறகு ஒரு idiyappam புழிஞ்செடுக்கும் மாத்திரம் மூடி வச்சுக்கொள்ளுங்க. அப்படி என்றால் உங்களுக்கு புழிஞ்செடுக்கும் மாத்திரம் இது காயாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடியப்ப உரல் தான் நான் இன்றைக்கு பாவிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு மர இடியப்ப உரல் இருந்தாலும் பாவிச்சு கொள்ளலாம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த பிளாஸ்டிக் தட்டோடலாம் பாவிச்சு கொள்கிறேன். இதுக்கு முதல்ல என்ன செய்து கொள்கிறேன்டா, கொஞ்சம் எண்ணெய் தடவி கொள்கிறேன். எண்ணெய் தடவிட்டு புளிஞ்சு எடுத்தீங்களா உங்களுக்கு idiyappam எடுக்கும்போது ஓட்டாமல் வரும். நீங்கள் இந்த இடியப்பத்தை புளிஞ்சு எடுக்கும்போது உள் தட்டில் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் உள் தட்டில் புளிஞ்சு எடுத்தீங்களா சைட்டில் விளிம்பி இருக்கிறபடியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அடுக்கி அவிச்செடுத்து கொள்ளலாம். நீங்கள் இந்த டெக்னிக்கை மர இடியப்ப தட்டிலையும் செய்து கொள்ளலாம். நான் இந்த இடியப்பமாக்கு எண்ணெய் இல்லாட்டி நெய் போடலாம்னு சொல்லியிருந்தேன். நார்மலாக ஸ்ரீலங்காவில் அப்படி ஒன்றும் செய்கிறது இல்லை. ஆனால் பார்த்தீங்களா, நீங்கள் நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ விட்டு அவிச்சிங்களா இந்த idiyappam அவிச்சாலும் கண்ணு நேரம் உங்களுக்கு இதை காயாமலே வச்சுக்கொள்ளலாம். ஒருக்க அப்படி செய்தீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்படி எல்லா மாவையும் புளிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கூட மாவு போட்டு தான் புளிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் idiyappam வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவை போட்டு ஒரு ஒரு தட்டுலையும் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் உண்டை கவனிச்சு கொள்ளுங்க, நான் காட்டுறதையும் விட கூட மாவு போட்டு புளிஞ்சிங்கன்னா அதே நேரம் உங்களுக்கு அவைச்செடுக்கிறதுக்கு நேரமும் பிடிக்கும்.
இந்த இடியப்பத்தை பார்த்தீங்கன்னா நார்மலாக அரிசி மாவில் செய்கிற இடியப்பத்தையும் விட இந்த idiyappam குயிக்காகவே உங்களுக்கு அவிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடியப்பத்தை புளிஞ்செடுத்த பிறகு இப்படி ஒரு ஓட்டை உள்ள கிண்ணத்துக்குள்ளே வச்சு அவிச்சு கொள்கிறேன். இப்போ நோட் பண்ணிங்களா கீழே ஒரு எம்டியான இடியப்ப தட்டு ஒன்று வச்சு தான் அடுக்கி கொள்கிறேன். கீழே ஒரு தட்டு அடுக்கி வச்சுட்டு செய்தீங்களா
உங்களுக்கு இந்த idiyappam அவிச்சு எடுக்கும்போது இந்த சுடு நீர் ஆவி பிடிக்கும்போது கீழே அடுக்கிற idiyappam உங்களுக்கு களி இல்லாமல் சாஃப்டாக அவிஞ்சு வரும். அதுக்காகத்தான் இப்படி அடுக்கி செய்து கொள்கிறேன். முடிஞ்சால் நீங்களும் இப்படி அடுக்கி செய்து பாருங்க.
இந்த இடியப்பங்களை இப்படி அழகாக அடுக்கின பிறகு idiyappam அவிக்கிறதுக்கு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இந்த தட்டை மேலே வச்சுக்கொள்கிறேன். இந்த இடியப்பத்தை அவிச்செடுக்கும்போது முக்கியம் தண்ணி கொதிச்சிருக்கணும். தண்ணியை கொதிக்க வச்ச பிறகு தான் வச்சு அவிச்சு கொள்ளுங்க. இனி இதை மூடி வச்சுட்டு கூட குறைஞ்சது 5லேருந்து 6 நிமிஷம் அவிய விட்டிங்களா காணும். இப்போ பார்த்தீங்களண்டாலே தெரியும் சூப்பரான idiyappam எங்களுக்கு தயாராகிட்டுது. கண்டிப்பாக மறந்துடாமல் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்க. இனி இதை இறக்கி கொள்வோம். நான் சொன்ன அளவு மாவையும் தண்ணியையும் அவிக்கிற நேரத்தை நோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பர் டேஸ்டியான idiyappam கிடைக்கும். இன்றைக்கு பார்த்தீங்களா நான் இந்த கோதுமை மா இடியப்பத்துக்கு கோழி கறியும் தக்காளி சொதியும் சம்பலும் அரைச்சிருந்தேன். அந்த ரெசிப்பியும் என் சேனலில் இருக்குது. கண்டிப்பாக அதையும் மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கோ. கண்டிப்பாக மறந்துடாமல் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.